நிலக்கோட்டை அருகே குடியில்லாத வீட்டிற்கு ரூபாய் ஏழு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஒரு ரூபாய் மின்கட்டணம் செலுத்த வேண்டும் என குறுஞ்செய்தி வந்ததால் வீட்டின் உரிமையாளர் பெரும் அதிர்ச்சியடைந்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அடுத்த குளிச்செட்டிப்பட்டி அருகே லட்சுமிபுரத்தைச் சேர்ந்த முருகேசன் என்பவர் வசித்து வருகிறார். இவருக்கு சொந்த வீடு ஒன்று குள்ளிச்செட்டிப்பட்டியில் உள்ள நிலையில் கடந்த ஓராண்டாக யாரும் அந்த வீட்டில் குடி வைக்கப்படவில்லை. இந்த நிலையில் பூட்டியுள்ள வீட்டிற்கு ஏழு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஒரு ரூபாய் செலுத்த வேண்டும் என குறுஞ்செய்தி வந்துள்ளது. இதை கண்ட அதிர்ச்சியான முருகேசன் தவறுதலான இந்த குறுஞ்செய்தி பற்றி மின்வாரியத்திடம் விளக்கம் கேட்டுள்ளார்.
இந்த வாட்டி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி ஒரு ரூபா கரண்ட் பில்லு வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னடா அவ்வளோ கரண்ட் பில்லு வருது, ஃபேக்ட்ரிக்கு கூட அவ்வளோ வராதே. நாங்கள் விவசாய கூலி மூலம் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா கிடைக்கிறதே எங்களுக்கு பெருசாக இருக்குங்க. நாங்கள் இவ்வளவு கரண்ட் பில்லு கட்டி எப்படி நாங்கள் வாழ்க்கையை நடத்த முடியும்? இது எங்களுக்கு மன உளைச்சலை தருது. சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு நாங்கள் புகார் சொல்லியிருக்கோம். அவங்க தவறுதலாக பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.